நீ சொல்றது எனக்கு சரியா தான் தோணுது. ஆனா சாந்தி எப்படி சாவா?
எப்படி சாவாளா? இது என்ன கேள்வி? நீதான் அவளை கொலை பண்ணணும். உன்னோட அத்தனை சொத்தும் திரும்ப உனக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
அப்படின்னா நீ சொல்ற மாதிரி சாந்தியை கொன்னுட்டா சொத்து என் பேர்ல வரும்னா நான் அவளை கொல்ல தயார்.
கௌதம், நீ என்னைக்கும் என் புடியில இருந்து தப்பிக்க முடியாத. நான் சொல்றத கேட்டு ஆடுற தலையாட்டி பொம்மை தானே.
கண்மணி, நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். இதெல்லாம் யோசிக்காம நான் உங்க கூட வந்தது தான் நான் பண்ண பெரிய தப்பு. நான் மட்டும் உங்க கூட வராம இருந்திருந்தா இந்த இடம் நிச்சயம் இருக்கும். அவங்கெல்லாம் குறை சொல்ற மாதிரி ஆயிருக்காது.
நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? இப்படிப்பட்ட ஒரு இடம் எங்களுக்கு தேவையே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி பேசுறவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் கேவலமா பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
இல்ல கண்மணி, நீங்க என்ன சமாதானப்படுத்ததான் இப்படிலாம் பேசுறீங்க?
இல்லைங்க, நான் என் மனசுல பட்டதுதான் சொல்றேன். இப்படிப்பட்ட குடும்பத்துல லீலாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாம உங்களை ஒதுக்கி வச்சு அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்துற யாரும் எங்களுக்கு வேண்டாம்.
அப்படி என்னங்க நான் பண்ணிட்டேன்?
நீங்க என்ன பண்ணலன்னு கேளுங்க. எங்க அப்பா இறந்து அனாதையா நின்னப்போ எந்த சொந்த பந்தமும் வரல, யாரும் எங்களுக்கு உதவிக்காகவும் வரல. நீங்க மட்டும்தான் எங்களை தேடி வந்து ஆதரவு கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு ஆதரவா தோள் கொடுத்துட்டு இருக்கிற உங்களை விட எங்களுக்கு வேற எந்த உறவும் முக்கியம் இல்லைங்க. இங்க இருக்கிற யாருமே எங்களுக்கு வேண்டாம். எப்பவும் நீங்க எங்க கூட இருந்தா போதும்.
எப்பவும் எங்களுக்கு உதவியா நீங்க இருப்பீங்கல்ல?
கண்டிப்பா இருப்பேன் கண்மணி, அது என் கடமை.
இது எவ்வளோண்ணா?
பத்து ரூபா.
இது? ஆ, இது எவ்வளோ?
பதினஞ்சு ரூபா.
ஆ, அதை எடு.
அதுவும் பதினஞ்சு ரூபா.
ஆ, அது ஒன்று.
அது பத்து ரூபா.
அதை எடுங்க. பத்து ரூபாய்ங்களா?
ஐஸ்கிரீம் தானே உனக்கு வேணும்? இறங்கு.
ஆமா அங்கிள்.
வாங்க சார்.
வா, வாங்க வாங்க, வா.
ஐயோ எனக்கு வேண்டாம். ஷோ.
என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
பாருங்க, எந்த ஐஸ் வேணும்னு பாருங்க.
கமா, இந்தா, இதுல இருக்கிறியா?
ஆ ஆ
குட், தெரியுதா? வாங்க,
என்ன வேணும்னு சொல்லு வர்ஷா.
அம்மா, எனக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் வேணும்.
சாக்லேட் கொடுங்க.
சாக்லேட் ஒன்று கொடுங்க.
இந்தா பாப்பா சாக்லேட்டு.
ஆ, உங்களுக்கு
இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம், குழந்தைக்கு மட்டும் போதும்.
சாப்பிடுங்க. அவங்களுக்கு ஒரு கப் கொடுங்க. பட்டர்ஸ்காட்ச் கப்பு தானே?
கப்பு இல்லை சார், கோன் தான் இருக்குது.
சரி, கொடுங்க கொடுங்க.
கப்புனா வெண்ணிலா தான் இருக்குது.
சரி கொடுங்க.
இந்தாங்க.
எனக்கு வேண்டாம்,
என்ன நீங்க எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறீங்க?
எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்
எனக்கு வேண்டாம்மா சொன்ன.
இந்தாங்க அங்கிள்.
வர்ஷா, எனக்கு வேண்டாம். டேய்,
அங்கிள் நீங்களும் சாப்பிடுங்க.
ஐயோ ஏய் என்ன வர்ஷா நீ?
நீ சாப்பிடுமா.
சாரிங்க, சாரி.
இருக்கட்டுங்க.
இல்ல தொடச்சிட்டு அப்புறமா தண்ணி போட்டு தொடச்சிடுறேன்.
இல்ல, கார்ல தண்ணி இருக்கு.
வர்ஷா இதை புடி, இதை புடி Varsha. Sorry.
It's okay, no problem. Ice cream தானே, கரையெல்லாம் இருக்க. எவ்வளோ ஆச்சுங்க?
ஃபார்ட்டி எயிட் ஆகுது சார்.
ஆ, இந்தாங்க, ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க. Okay, thank you.
வாங்க சார்.
வாங்க, வா வாமா.
ஆ போலாம். வா வர்ஷா வா.
என்னங்க, என்ன தப்பா நினைக்காதீங்க. சத்தியமா மாமா இப்படி ஒரு உயில் எழுதுவாருன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளா வரணும்னு நினைச்சனே தவிர இப்படி சொத்துக்கும் பிசினஸ்க்கும் பொறுப்புள்ளவளா ஆகணும்னு ஆசைப்படவே இல்லை, நினைக்கவும் இல்லை. அந்த தகுதியும் திறமையும் எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கல. மாமா ஏன் இப்படியெல்லாம் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. நாளைக்கே நான் மாமாவை பார்த்து எல்லா சொத்தையும் உங்க பேர்லயே மாத்தி எழுத சொல்றேன்.
ஹே, யார் சொத்து யார் சொல்லிடி மாத்தி எழுதுறது? ஊம மாதிரி அமைதியா இருந்து எல்லா காரியத்தையும் சாதிச்சுட்டு இப்ப நல்லவ மாதிரி என் முன்னாடி நாடகம் ஆடுறியா?
ஐயோ, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
ஏய் போதும், நிறுத்துடி. நல்லவ மாதிரி நடிச்சு என்ன ஏமாத்த பாக்குறியா? ஏய், அது மட்டும் நடக்காத. நீ ஏதோ பெரிய திட்டம் போட்டு எங்க அப்பாவை ஏமாத்தி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததும் இல்லாம இந்த எல்லா சொத்துக்கும் சைனிங் அத்தாரிட்டியை வேற ஆயிட்ட. ஏய் ஏய் அடுத்து உன்னோட மூமெண்ட் என்ன சொல்றி?
என்னங்க நீங்க? நீங்களே என்ன நம்பலனா அப்புறம் உங்க வீட்டுல யார் என்ன நம்ப போறாங்க?
ஏய், கண்டிப்பா உன்னை எல்லாரும் நம்புவாங்கடி, நம்புவாங்க. யாருக்கு எந்த சந்தேகமும் வராத மாதிரி நல்லா பிளான் பண்ணி காய நவுத்துறல. இது பார், நீ பண்ண காரியம் வீட்டுல எந்த அளவுக்கு பிரச்சனை உண்டு பண்ணுன்னு தெரியுமா உனக்கு? உன் பேர்ல தான் எல்லா சைனிங் அத்தாரிட்டியும் இருக்கு. எங்க அண்ணனும் அண்ணியும் ஏத்துப்பாங்களா? மாட்டாங்க, கண்டிப்பா மாட்டாங்க. ஆனா உண்மையிலே நீ பெரிய ஆள்டி.
எங்க அப்பாவே நம்ப வச்சிட்டல்ல நீ? என்ன ஃபீல் பண்றியா நீ? எங்க அப்பனுக்கு வயசாச்சே தவிர கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. அந்த ஆள் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல யாரும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கவே முடியாது. பாத்துக்கிறேன், அவரை பாத்துக்கிறேன்.
அக்கா,
ம்
போனது என்னாச்சு? அவங்க என்ன சொன்னாங்க? சார், என்னாச்சு? அக்கா, ஏன் இப்படி இருக்கீங்க? என்னாச்சு?
லீலா, இந்த இடம் நமக்கு வேண்டாம். இது சரிப்பட்டு வராதுமா.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா லீலா, நேத்து அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து பேசும்போது நாம அவங்கள ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சோம். நாங்க அவங்க வீட்டுக்கு போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க எவ்வளோ ஃப்ராடு குடும்பம்னு.
ஆமா லீலா, இங்க ஒன்றும் அவங்க வீட்டில் ஒன்றும் பேசுறாங்க. அக்கம் பக்கத்தில் விசாரிச்சதுல அந்த குடும்பத்தை பத்தி ஆளாளுக்கு ஒன்று சொல்றாங்க. அதான் அந்த சம்பந்தம் வேண்டான்னு வந்துட்டோம்.
அது மட்டும் இல்லாம காசு பணம்னு வந்தாலே எல்லா மனுஷங்களோட குணமும் மாறி போயிடுதுமா. அவங்க ஐம்பது சவர நகையும் பத்து லட்ச ரூபாய் வரதட்சணையும் கேக்குறாங்க. இப்போதைக்கு நம்மளால முடியாதுன்னாலும் குடும்பம் நல்ல குடும்பமா இருந்தாலாவது எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த பணத்தை நாம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஆனா அவங்க நாம எதிர்பார்த்த மாதிரி நல்லவங்களா இல்லம்மா. அதனாலதான் நாங்க கிளம்பி வந்துட்டோம். அவங்கள பத்தி தெரிஞ்சே நாங்க உன்னை பாழுங்கணத்துல தள்ள முடியுமாமா சொல்லு?
நாங்களும் நல்ல குடும்பம்னு நினச்சிதான் எப்படியாவது முடிச்சிடலான்னு பார்த்தோம். ஆனால் அது சரிப்பட்டு வரல. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, இதை விட நல்ல இடமா நமக்கு கிடைக்கும். இதை பார் லீலா, என்னடா இந்த வரணும் தட்டி போயிடுச்சுன்னு நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத. இதை விட நிச்சயமா நல்ல இடம் உனக்கு அமையும். உன் கல்யாணத்தை நானே ஜாம் ஜாம்னு நடத்தி வைக்கிறேன். Don't worry, எதை பத்தி நீ கவலைப்படக்கூடாது. ஓகே கண்மணி, நீங்களும் நடந்ததையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. ம், நான் வரேன்
ம்.
வரேன் லீலா.
ம். அக்கா, என்ன நடக்குமோ அதான் நடக்கும். இதுக்கு போய் நீ ஏன் கவலைப்படுற? என் கல்யாணம் நின்னு போனதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லக்கா. நீ கவலைப்படாதக்கா.
என்னங்கடி அப்படி பாக்குறீங்க? அன்னைக்கு என்னமோ நான் சொன்னதுக்கு ஏதோ பத்தினி மாதிரி அதெல்லாம் முடியாதுன்னு சொன்ன, ஆவேசமா வேற பேசுன. அந்த காரணத்தை வச்சு தானே என்ன வீட்டை விட்டு துரத்துன. <laughs> இன்னைக்கு எவனோ ஒருத்தன் காரை வச்சுட்டு வந்ததும் அவன்கிட்ட பல்ல காட்டி அவன் கூட ஊரை சுத்துனது இல்லாம இப்போ வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து கூத்தடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஏய், வார்த்தை அளந்து பேசு. இல்லனா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. ஜாக்கிரதை.
என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? நான் சும்மா விட மாட்டேன். அன்னைக்கு நாலு பேரை கூட்டி வச்சு என்ன அவமானப்படுத்துற மாதிரி உங்களை அவமானப்படுத்தாம விட மாட்டேன்.
இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
அக்கா, நீ ஏன் இவனுக்கு பயப்படுற? ஏய், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, போ.
ஓ, அந்த அளவுக்கு போயிட்டீங்களா? உங்களுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க.
டேய் டேய் வீரா, சொல்றதை கேள்றா.
இல்ல.
டேய் அவசரப்படாதடா.
விடுறா விடுறா, அவளுக்கு என்ன பேச்சு பேசுறாளுங்க ராட்சசிங்க.
டேய் இருடா. டேய் முட்டாள்தனமா ஏதாவது பேசிட்டு இருக்காத, ஓகேவா? ஆ, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் வந்து கிராட்டா பண்ண ரொம்ப தப்பு. சொன்னா கேளு, வா போகலாம்.
நீ விடுறா அவளுங்கள.
டேய் நான் தான் சொல்கிறேன்ல. அம்மா நீ வந்து தாப்பால் போட்டுக்கம்மா, வாம்மா. ஏய் வா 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 போகலாம், வா வா, சும்மா கத்தாத வா.
ஏய், உங்களை விட மாட்டேன்டி.
என்ன காணி, அவன் அப்படி பேசிட்டு போற, நீ எதுவுமே பேசாம நிக்கிற?
அவன் தான் புத்தி இல்லாம பேசுறானா, நானும் பேசணுமா? ச்சே, எப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசிட்டு போறான் பாத்தியா? கடவுளே, எனக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம போயிடும் போல இருக்கு. ச்சே.
டே வீரா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைடா.
என்னடா சொல்ற? அவங்க பண்ண காரியத்தை கேட்டா நீ இப்படிலாம் பேச மாட்ட.
எல்லாம் எனக்கும் தெரியும். நீ இப்படி வீடு தேடி வந்து கேட்டா பண்ணா என்ன ஆகும் தெரியுமா? அவங்க உறவு உடனே கட்டாயிரும், இல்லை யாருக்கும் தெரியாமல் ரகசிய உறவாயிரும். அதனால் உனக்கு என்ன பிரயோஜனம்?
என்னடா சொல்ற? நீ சொல்றது எதுவுமே புரியலையே.
மச்சான், உனக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். ஓம் பொண்டாட்டி உன் கூட வாழ மாட்டேன்னு ஆகி போச்சு. அப்படி இருக்கும்போது உன் பொண்டாட்டி கூட இருக்கிற அந்த பணக்காரனை வச்சு நீ பெரிய ஆளாகிறதுக்கு வழியை பாரு. அந்த பணக்காரனை பார்த்து இந்த உறவை சொல்லி மிரட்டியே அவன்கிட்ட பணத்தை கரெக்ட் பண்ணிட்டே இருக்கலாம், கறக்கணும்.
டேய் மச்சான், நீ சொல்றது கரெக்டா. சூப்பர் ஐடியா கொடுத்தடா. ஏய், என்னையா வெளி தள்ளி கதவை சாத்துறீங்க? சீக்கிரம் எனக்காக நீங்க கதவை திறப்பீங்க.
வாடா போலாம்.
ம்.
வந்துட்டியம்மா? என்னம்மா என்ன ஆச்சு?
இந்த மீரா ஒரு விஷயத்த நினைச்சா சாதிக்காம விடமாட்டா. ஆமாமா, நீ சொன்ன மாதிரி கௌதம் கிட்ட போய் அவன் ஃபேமிலிய பத்தி பேசுன.
அதுக்கு அவன் என்ன சொன்னா?
அவன் என்னம்மா சொல்லுவான், நான் என்ன சொன்னாலும் ஊனு தலையாட்டுற பொம்மை மாதிரி அவன். சொத்தெல்லாம் உன் பேருக்கு வரணும்னா சாந்தி சாகணும்னு நான் சொன்னேன். உடனே ஊனு தலையாட்டிட்டு சாந்தியை கொன்னுட்டு வரேன்னு கிளம்பி போயிட்டான்.
அப்போ சாந்திய கொன்னுட்டு வரேன்னு சொன்னானா?
ஆமா, சாந்தியை கொல்ற முடிவுலதான் அவன் கிளம்பி போனான். இது நமக்கு நல்ல விஷயம் தானே?
ம்ஹும். நீ சொல்றது என்னமோ கரெக்ட் தான். ஆனா தாலி கட்டின பொண்டாட்டிய கொல்ல துணிஞ்சவன் நாளைக்கு உன்னையும் அப்படித்தானே நினைப்பான்?
ஒரு வகையில நீ சொல்றது கரெக்டு தாமா. கௌதம்க்கு பிரச்சனையா யாரு வந்தாலும் அவங்கள தீத்து கட்டிடுவான்.